வணக்கம் நண்பர்களே. இந்த குழந்தையின்மை பிரச்சனை வந்து எனக்கு பத்து வருஷமா இருக்கு, பதினஞ்சு வருஷமா இருக்கு. நான் எடுக்காத ட்ரீட்மெண்ட் இல்லை. டெஸ்ட் டியூப் பேபியுமே வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். டெஸ்ட் டியூப் பேபி ட்ரை பண்ணியுமே எனக்கு ஃபெயிலியர் தாங்க மிச்சம். என்னுடைய பல பணம் வந்து செலவானது தான் மிச்சம் அப்படின்றவங்க கண்டிப்பா நீங்க இந்த மாதிரி மெத்தட்லாம் கண்டிப்பா ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனை வந்து கண்டிப்பா வந்து சொல்யூஷன் கிடைக்கும். புளி, காரம், உப்பு இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே வந்து எந்த அளவுக்கு சாப்பிட்டாலும் சரி அதை நீங்க ஆஃப் ஆக்கிடணும். பாதி அளவு தான் எடுத்துக்கணும் உணவு சாப்பிடும்போது. அது மட்டும் இல்லாம லேடிஸ் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், சிக்கன் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உஷ்ணத்தை கலப்பக்கூடிய எந்த ஒரு பொருளுமே எடுக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் கடையில் விற்கக்கூடிய seven up, Pepsi, Bournvita, Coca Cola இந்த மாதிரி எந்த ஒரு ஐட்டமே தொடக்கூடாது. அப்படி ஜூஸ் ஏதாவது சாப்பிட்னா ஃப்ரெஷ் ஜூஸ் நீங்களே போட்டு சாப்பிடணும். அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழம் போன்ற கண்டென்ட் இருக்கவே கூடாது. இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஏன் இந்த கடையில் விற்கிற ஜூஸ்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம்னா அதில் இருக்கிற ப்ரெஷர்வேட்டிவ் கெமிக்கல் அந்த மாதிரி குழந்தை ஃபார்ம் ஆக விடாது. அது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை ஃபார்ம் ஆகவே விடாது, அது கலைச்சிட்டே இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த கெமிக்கல் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஜூஸ் எதுவுமே சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனை வந்து சரியாகும், சரிங்களா? இதே மாதிரி குழந்தை இல்லை அப்படின்னா லேடிஸ் வந்து இர்ரெகுலர் மென்சஸ் சரி பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் தைராய்டு பிரச்சனை இருக்கான்னு பார்க்கணும். நீர்க்கட்டிகள் இருக்கா, இல்லை ஃபைப்ராய்டு கட்டிகள் இருக்கா, இல்லை பிசிஓஎஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏதாவது இருக்கான்னு கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். ஆண்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு விந்துல உயிரணு குறைபாடுகள் ஏதாவது இருக்கா அப்படின்ற டெஸ்ட் நீங்கள் கண்டிப்பாக எடுத்து பார்க்கணும்.